இதில் வரக்கூடிய பத்து நாளில் பத்தாவது நாள் நோன்பொய்ப்பது ஹராம் ஏன் ஈதுடையது ஈதுடைய நாள் இந்த பத்து பத்தாவது நாளை தவிர வரக்கூடிய ஒன்பது நாளும் நோன் போயிப்பது சுண்ணாவா நான் முஸ்லீ மஹிமகுல்லா அயின்மை தேடக்கூடிய மாணவர்கள் என்பதால் இந்த விளக்கங்களை கொடுக்கிறேன் முஸ்லிம் மஹிமகுல்லா அவர்கள் சுண்ணாவில் ஐ ச ரதி அல்லாஹ்னு அவர்கள் கூறுவதாக மாறா ஐ துரசு அல்லாஹ் சொல்லல்லாஹு அலிகுவசல்லம் ஆஷ்யப்தூ கொஞ்சம் குழப்பம் வரும் புரிய போயிடுச்சு அல்லாஹுடைய தூதர்

ஒரு ஹதீத் என்ன சொல்லுகிறது ஒரு ஹதீத் என்ன சொல்லுகிறது இப்போ இரண்டுக்கும் முரண்பாடு வருகிறது இரண்டையும் மறுத்து விடலாமா இப்போ இளமாக்கள் இரண்டையும் எப்படி சேர்த்து புரிவது என்பது என்பதை சொல்லுகிறார் இதான் அருமை புரிந்து கொள்வதுடைய அடிப்படை எப்படி இரண்டையும் சேர்த்து பார்ப்பது ஆயிஷார் அதை அல்லா உடனே முதல் இரண் இரண்டு அடிப்படைகள் புரிவது முதல் அடிப்படை அயிர்ஷார் அதை அல்லா என்ன என்ன சொல்கிறார்கள் அல்லாஹ்னுடைய தூதர் பத்து நாளும் ஹஜ் மாதத்தில் நுண்பொய்த்ததில் ஏன் பத்து நாளும் ஒரு நாள் நுண்பொய்க்க முடியாது ஏன் பத்தாவது நாளில் எய்து வருகிறது அதனால் அல்லாஹுடைய தூதர் பத்து நாளும் என்று சேர்த்து சொல்கிறார்களே தவிர முதல் ஒன்பதில் நோன்பு வைக்கவில்லை என்று ஆயிசா ரதி அல்லா சொல்லவில்லை பத்து நாளும் சேர்த்து நோன்பு வைக்கவில்லை என்று ஆயிசா ரதி அல்லா சொல்கிறார்கள் என்று புரிந்தால் இது சிறந்தது அப்படியும் இல்லை என்றால் ஹதீஸ் கலையிலே ஒரு சட்டம் இருக்கிறது கவுலுல் முஸ்பித் முகத்தமுன் அலா கவுலின் நசி மறுக்கக்கூடியவருடைய சொல்லை விட உறுதிப்படுத்தக்கூடியவருடைய சொல்லுக்கு பலம் அதிகம் மறுப்பவர் மரதையில் மறுக்கலாம் உறுதிப்படுத்துபவர் மனதிலோ அல்லது இட்டு நிலையிலோ உறுதிப்படுத்த மாட்டார்கள் ஒன்று பார்க்காமல் இருக்கலாம் அல்லாஹுடைய வாழ்வில் அவர்கள் அதை பார்க்காமல் இருக்கலாம் அந்த நாளில் அல்லாஹுடைய தூதர் ஐசர் அதை அல்ல அவர் இல்லாமல் இருந்து இருக்கலாம் ஆனால் அதை உறுதிப்படுத்துகிறார்கள் உறுதிப்படுத்துபவர் மனதில் உறுதிப்படுத்த முடியாது உறுதிப்படுத்துபவர் பார்க்காமல் உறுதிப்படுத்த முடியாது அதனால் இந்த சட்டத்தின் அடிப்படையிலும் அல்லாஹுடைய தூதர் ஒன்பது நாள் முன்பு வைத்தார்கள் என்ற ஹதீசு தான் உயர்ந்த தர முடியாது என்று ஹதீஸ் கலையுடைய அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள் அதனால் சட்டம் என்னவென்றால் ஒன்பது நாளும் முன்பு வைப்பது யாருக்கு இயலுமோ யாருக்கு முடியுமோ அவர்கள் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் ஒன்பது நாட்களும் நோன்பு வைப்பது சுண்ணா பத்தாவது நாள் நோன்பு ஹராம் நோன்புடைய சிறப்புகளை பற்றி நமக்கு தெரியும் பாதையில் ஒருவர் அல்லாவுடைய முகத்தை நாடி ஒருவர் ஒரு நாள் நோன்பு வைத்தால் அல்லாஹு அப்பின் அவருடைய முகத்தை நரகத்தில் இருந்து எழுவது ஆண்டுகள் தூரமாக்குகிறார் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் ரபுல் ஆலமின் அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுப்பானும் அல்லாஹ் தூதசல்லாஹ் அலைகுவ செல்லம் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் வரக்கூடிய அரசாவுடைய தினத்துடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள் மாமின் யோமின் அஸ்தரமின் ஐயோ அல்லாஹ் அர்த்தமின் அன்னார் மின் யோமி அரசா அல்லாஹ் அபுல் ஆலமின் அதிகமான நரக விடுதலையை கொடுக்கக்கூடிய நாள் அது அரசாவுடைய நாள்தான் அரசாவுடைய நாளில் அல்லாஹ் முதல்வானத்திற்கு வருகிறான் எப்படி வருகிறான் ஏன் வருவான் தெரியாது அல்லா வருவான் அவனுடைய அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருவான் என்ன செய்வான் எதை விரும்புகிறார்கள் எதை விரும்புகிறார்கள் வேறொரு ஹதியத்தில் அல்லாஹ் அபுல் அலமின் அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லா மன்னிப்பை வழங்குவான் அல்லாஹ் அபுல் அலமின் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜ் செய்த முஸ்லீம்களையும் மௌமியங்களையும் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக வழங்கி வசல சொன்னார்கள் அரபாவுடைய அந்த இடத்தில் ஒன்று கூற முடியாத பூமியங்களை ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாத பூமியங்களுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சியாவு யோமி அரபா அரபாவுடைய நாளில் நோன்பு வைப்பது அவருடைய முன் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பின் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பாவம் மன்னிப்பாக இருக்கும் அல்லாஹுக்குவார் முன் சென்ற வருடத்துடைய ஒருவருட பாவம் பின் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவத்திற்கு மன்னிப்பாக அமையும் என்று அல்லாஹ் உடைய தூதசல்லாக அலிகுவ செல்லப் சொன்னாகல் அல்லாஹுடைய தூதசலல்லாஹோ அலிகுவ செல்லப் சொன்னாகல் அஃப் அலு துஹா துஹா உயோமி அரஃபா துவாக்களில் மிக சிறந்தது அரஃபாவுடைய தினத்தில் கேட்கப்படும் துவாவாகவும் அல்லாஹ் உடைய தூதசல்ல அலை சொல்ல சொல்லி சொல்லிவிட்டு சொன்னார்கள் நானும் எனக்கு முன்னால் சென்ற நபிமான்களும் கூறிய வார்த்தைகளில் மிகச் சிறந்தது எது ல இல்ல இல்ல அல்லாஹ் வஹதரி கலா ல இல்லா ஹல்லாஹ வதகு லஷ்ரீ கலா இதுதான் மிகச்சிறந்தது அரசாவுடைய தினத்தில் கேட்கப்படக்கூடியவர்களே இந்த பத்து நாட்கள் அதிகமான அமல் செய்யக்கூடிய மூமின்களாக இருக்கும் இந்த பத்து நாளை எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் அந்த கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் அபுல் ஆலமின் இந்த நாட்களுக்கு கூறிய உதகையாவுடைய ஒரு சிறிய சட்டத்தை மட்டும் கூறிவிட்டு இந்த பத்து நாட்களில் அடங்கி இருக்கக்கூடிய அந்த உதுஹையா என்ற கடமையுடைய ஒரு சிறிய சட்டம் என்றவென்றால் அல்லாஹ் அபுல் ஆலமின் உதுகையா என்றால் அல்லாஹுடைய பெயரை கொண்டு அல்லாஹுடைய முகத்தை நாடி ஒட்டகத்தையோ மாட்டையோ ஆட்டையோ எவமுன்னகம் எவமுன் எதன்று அல்லது ஐயா முத்தர் அதற்கு தொடர்ந்து வரக்கூடிய பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று இந்த நாட்களில் அல்லாஹ் ஓவை நெருங்குவதற்காக இந்த மூன்று விலங்கினங்களையும் அறுத்து பலியிடுதல் தான்

கண்ணியத்துக்குரியவர்கள் யாருக்கல்ல வசதி செய்திருக்கிறானோ அவர்கள் எவ்வளவு அந்த ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுத்து பழியிட முடியும் அவர்கள் அழுத்து பழியிடலாம் ஒருவருக்கு ஒரு ஆடுதான் ஒரு மாட்டை ஒருவர் முழுவதாக அறுப்பதற்கு அவருக்கு செல்வம் இருந்தால் வசதி இருந்தால் அறுக்கலாம் அல்லது அந்த மாட்டை ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் ஒட்டகமாக இருந்தால் அவர்களும் அதில் ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் இப்படி ஒரு ஆட்டை ஒருவர் மாடை ஏழு பங்காக வைக்கலாம் ஒட்டகத்தை ஏழு பங்காக வைக்கலாம் அல்லது ஒட்டகம் முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம் மாடு முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம் இரண்டு ஆடுகள் மூன்று ஆடுகள் என்று ஏழைகளுடைய கஷ்டங்களை நீக்க அல்ல அவர்களுடைய முகத்தை நாடுபவர்கள் எவ்வளவு அல்ல அவர்களுக்கு செல்வத்தை விசாலப்படுத்தி இருக்கிறாரோ அவ்வளவு அவர்களும் விசாலப்படுத்தலாம் அந்த விலங்கினங்களுடைய சட்டம் என்ன ஆடாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் இரண்டாவது வருடத்தில் நுழைந்திருக்க வேண்டும் மாடாக இருந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும் மூன்றாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் ஆறாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் ஒரு முழு குடும்பமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு வசித்தால் அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஆடு போதுமானது அல்லது முழு குடும்பத்திற்கும் ஒரு மாடு போதுமானது அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஒட்டகம் போதுமானது ஒரு குடும்பம் மொத்தமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு இருந்தால் தனித்தனியாக வேறு வேறு உணவுகளை வைத்திருந்தால் அவர்கள் தனித்தனியாக அவர்கள் கொடுக்க வேண்டும் இந்த முறையில் இந்த வணக்க வழிபாட்டை எமக்கு உதவி செய்வான இதனுடைய மாவிசங்களோ ரத்தங்களோ அல்லாஹவை சென்றடைவதல்ல உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தக்குவாதான் அல்லாஹுடத்திலே சென்றடைகிறது கண்ணியத்துக்குரியவர்கள் நம்பி இப்ராஹிம் அலிகிஸ்லாம் இஸ்மாயில் அலிகிஸ்லாம் அவனுடைய தியாகத்தை நினைவு கூறும் பொருட்டு இப்ராஹிம் அலிகிஸ்லாம் தன்னுடைய மகனை அல்லாஹ் அறுக்க கட்டளையிட்ட போது நான் அறுக்க தயாராகிறேன் என்று இப்ராஹிம் அலிகிஸ்லாம் அல்லாவிற்காக தன்னுடைய அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்க துணிந்ததை போன்று யா அல்லாஹ் நீ கூறினால் எதையும் செய்வதற்கு நான் தயார் என்ற தன்மையை வெளிப்படுத்துவதற்கு தான் இந்த யோமுன் நகர் யோமுல் ஐதுடைய தினத்தில் ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுக்கக்கூடிய கட்டளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார் இது ஒரு சடங்காகவோ சம்பிரதமாக சம்பிரதாயமாகவோ இல்லாமல் அல்லாவிற்காக செய்யப்படக்கூடிய வணக்க வழிபாடாக எண்ணி இன்று நீய துவையுங்கள் அல்லாஹ் எனக்கு கொடுத்த செல்வத்தின் அடிப்படையில் அல்லாஹ் இதை நான் விசாலப்படுத்துவேன் என்னால் எவ்வளவுமோ அவ்வளவு அல்லாஹுடைய பலியிட்டு ஏழைகளுக்கும் நானும் அதில் உண்பேன் உண்பேன் சிறந்தது என்னவென்றால் நாம் வாழக்கூடிய இடங்களில் அறுத்து பலியிடுதல் தான் சிறந்தது நாம் வாழாத ஊர்களில் அறுத்து பலியிடுதல் சிறந்தது கிடையாது எழுமாக்களுடைய குரான் சுனாவுடைய ஆதாரங்களின் அடிப்படையில் அதனால் நாம் அறுத்து முழுவதுமாக நாம எடுத்துக் கொள்ளலாம் அல்லது ஏழைகளுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் உறவினர்களுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் இதில் ஹதீஸ் அடிப்படையில் தெளிவான ஆதாரங்கள் எவ்வளவு பங்குகளை வைக்க வேண்டும் என்பதற்கு கிடையாது ஆனால் மூன்று பங்காக வைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பது ஹதீஸ் கலைகளில் ஹதீசுடைய ஹதீஸில் இருந்து அதை ஆய்வு செய்து முடிவெடுத்த வளமாக்கல் கையும் போன்றவர்கள் மூன்று பங்காக அதை வைத்து பங்கிட வேண்டும் என்று விளக்கம் சொல்கிறார்கள் இன்ஷா அல்லா அதுவும் சிறந்ததுதான் ஒரு பங்கு எமக்கு இன்னொரு பங்கு உறவினர்களுக்கு இன்னொரு பங்கு ஏழைகளுக்கும் கொடுத்து உதவலாம் அல்லது பங்குகள் முழுவதுமாக ஏழைகளுக்கும் கொடுக்கலாம் அதிலிருந்து நாமும் முழுவதுமாக சாப்பிடலாம் இதில் எந்த தவறும் கிடையாது அல்லாஹ் ரபுல் ஆலமின் இன்னும் விளக்கங்கள் உங்களுக்கு தேவை இருந்தால் இளமாக்களை அணுகி அதை கேட்டுக் கொள்ளுங்கள் அல்லாஹு ரப்புல்லாலமின் இந்த இறுதி பத்து நாட்களை கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த இறுதி பத்து நாட்களில் அதிகமான அமர்களை செய்து அல்லாஹருடைய பொருத்தத்தை பெறக்கூடிய அல்லது நன்மக்களாக அல்லாஹ் ரபுல்லால மீன் إن يوم قل يوم آكِير ربي وراه السلام عليكم ورحمة الله وبركاته.